முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருவூர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் மாடம்பாக்கம் பெருமாள் கருவூர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாயம்புத்தூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் எண் எழுநூத்தி ரெண்டு விலை அறுக்கவும் என தூங்கும் மாடம்பாக்கத்தில் திருப்போருக்கான பாராயணத்தையும் பொருட்குத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் மாடம்பாக்கம் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் தனன தத்தன தனன தத்தன தனந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தனந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தனந்தன் தந்த தந்தா தனதனா தனனா என்ற சந்த குறிப்புடைய பாடல். விலை அறுக்கவும் முலை மறைக்கவும் மண் மனம் துன்றும் செடும் தார் புனை முகில் குழல் தனை அவிழ்க்கவும் விடம் கஞ்சம் சரம் சேர் வீடினை வெருட்டவும் ஒளி புரட்டவும் நினம் துன்றும் சலம் பாய் உதிர நீருடனே வெளியில் நிற்கவும் வலிய முட்டரை எதிர்ந்தும் பின்தொடர்ந்து இலை சுனப்பொடி பிளவெடுத்து இடை திரும்பும் பண்பரன் அன்றே என உரைத்து அவர்தமை வரப்பணி உடன்கொண்டு அன்புடன் போய் சயனப்பாயலின் மேல் கலை நெகிழ்க்கவும் மயல் வெடிக்கவும் நயங்கொண்டு அங்கிருந்தே குணுகியிட்டு உளபொருள் பறித்து அறமுனிந்து அங்கு ஒன்று கண்டே கலகமிட்டு அவர் அகல அடித்த பின் வரும் பங்கு அங்கு உணங்க ஒரு புதிய பேருடனே கதைகள் செப்பவும் வல்ல சமர்த்திகள் க குணம் கண்டும் துளங்கா மனிதனில் சிறு பொழுது முற்று உற நினைந்தும் கண்டு உகந்தை கடிமலர்பதம் அணுகுதற்கு அருவிலன் பொங்கும் பெரும் பாதகனை அழுவையோ சிலைதனை கொடு மிக அடித்திட மனம் தந்த அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடுத்தலை அறிந்தும் கொண்டிருந்தே திரிபுரத்து எரிபுக நகைத்தருள் சிவன் பங்கு அங்கு இருந்தாள் அருளு மாமுருகா. செரு இடத்து அலைகள் தெனத்தென தெனன் தெனன் தெந்தனந்தா என இடக்கைகள் மணி கணப்பறை டிகுண்டிங் குண்டி குண்டா டிகு டிக்கு டிகு டிக்கு டிகுண்டிங் குண்டி குண்டி என ராவணன் நீள் மலையினத்திகள் முடிகள் பத்தையும் இரண்டு அஞ்சு ஒன்பது ஒன்று ஏய் பனை புயத்தையும் உருவாய்ப்பட வெகுண்டு அம்பு ஒன்று இருந்தோன் முதலை மைத்துன அசுரை குடல் திறந்து அங்கம் பிளந்தே மயிலின் மேல் வருவாய். வயல்களில் கயலினம் மிகுத்து ஏடு வரம்பின் கண்புரண்டே பெருக அயல்கொடு சொரியும் நித்தில் நிறைந்து எங்கும் சிறந்தே வரிசை பெற்று உயர் தமிழிய பதி இடம் கொண்டு இன்புறும் சீர் இளைய நாயகனே. விலையறுக்கவும் முளைமறைக்கவும் மனம் துன்றும் செடும் தார் புனை முகில் குழல் தன்னை அவிழ்க்கவும் இடம் விடம் கஞ்சம் சரம் சேர் விழி வெருட்டம் ஒளிபுரட்டவும் நினம் துன்றும் சலம் பாய் உதிர நீர் உடனே விலைபேசி முடிவு செய்யவும் கொங்கையை ஆடையால் மறைக்கவும் நறுமணம் நிறைந்துள்ள செழுமை கொண்ட பூமாலை அணிந்துள்ள மேகம் போன்ற கரிய கூந்தலை அவிழ்த்து விடவும் விஷம் கஞ்சம் தாமரை சரம் அதாவது அம்பு இவைகளுக்கு நிகரான கண் கொண்டு ஆடவர்களை விரட்டவும் சொன்ன சொல்லை புரட்டி பேசவும் மாற்றி பேசவும் மாமிசம் துன்றும் சலம்பாய் உதிர நீருடனே நிரம்பிய ஜலமும் பாய்கின்ற இரத்த நீருடன் இரத்தத்துடனே அல்லது நெருங்கி சலம் சுழற்சியுடன் பாய்கின்ற இரத்த நீருடனே வெளியில் நிற்கும் வலிய முட்டரை எதிர்ந்தும் பின்தொடர்ந்து இலை சுரப்பொடி பிளவெடுத்து இடைதிரும்பும் பண்பர் அன்றே என உரைத்து அவர் தம்மை வரப்பணி உடன்கொண்டு அன்புடன் போய் சயனப்பாயிலின் மேல் பாயின்ற இரத்த நீருடனே வெளியில் வந்து நிற்கும் வலிய வேண்டுமென்றே முட்டரை மூடராய் உள்ளோரை எதிர்பட்டு அவர்களுடன் பேசியும் அவர்கள் பின்தொடர்ந்தும் வெற்றிலை சுண்ணாம்பு தூள்பாக்கு இவ்விதம் எடுத்துக் கொடுத்து நீங்கள் இடையிலே அப்படியே நமது வீட்டுக்கு திரும்பி வரும் நற்குணத்தவர் அன்றோ என உரைத்து என்று நன்மொழி பேசி அவர் தம்மை அவர்களை வரப்பண்ணி தமது வீட்டுக்கு வரச் செய்து உடன் கொண்டு, அதாவது தம்முடனே அழைத்துச் சென்று அன்புடன் போய் உறங்கும் படுக்கையின் மேலே கலை நெகிழ்க்கும் மயல்வழிக்கும் நயம் கொண்டு அங்கிருந்தே குணுகி குணுகியிட்டு உளபொருள் பறித்து அறமுனிந்து அங்கு ஒன்று கண்டே கலகமிட்டு அவர் அகல அடித்த பின் வரும் பங்கு அங்கு உணங்க ஒரு புதிய பேருடனே கதைகள் செப்பும் பல சமர்த்திகள் குன் குணம் கண்டும் துணங்கா மனிதனில் சிறு பொழுது முற்று உற நினைந்தும் கண்டு உகந்தே கடிமலர்ப்பதம் அணுகுதற்கு அருவிலன் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ. ஆடை நெகிழ்க்கும் தளர்விட நெகிழ்க்கும் அதை தளர்விடவும் மோகத்தை உண்டு பண்ணவும் நயத்தோடு அது உபசார வார்த்தை உபச்சார வார்த்தைகள் பேசி அங்கிருந்தபடியே குணுகிட்டு கொஞ்சி பேசி வந்தவரிடம் உள்ள பொருள்களை எல்லாம் பறித்து பின்னர் அவ்வந்தவருடைய பொருள் பற்றியவுடன் மிகவும் கோபித்து அந்த சமயத்தில் ஏதேனும் ஒரு சாக்கு, ஒரு வியாஜம், அதாவது ஒரு போலி காரணம் கண்டே கற்பித்து கொண்டே கலகமிட்டு கலகப்போர் செய்து வந்தவரை அகன்று ஓடும்படி அடித்து அனுப்பின பின்னர் வரும் பங்கு அங்கு உணங்க ஒரு புதிய பேருடனே அப்படி ஓட்டப்பட்டவர்களால் வந்த பங்கு பொருள் அங்கு ஒரு நாள் சுணங்க ஒரு புதிய பேர்வழியை பற்றி அவருடனே பொய்க்கதைகளை சொல்லவும் வல்ல சாமர்த்தியசாலிகள் அத்தகையோரின் குணத்தை கண்டும் நிலைகலங்காத மனிதனைப் போல ஒரு ஒரு சிறுபொழுதேனும் நன்கு மனம் பொருந்த உன்னை நினைந்தும் உன்னை தரிசித்து மனம் கழித்தும் நறுமணம் உள்ள மலர்கள் பொருந்திய உனது திருவடியை அணுகிச் சேர்வதற்குரிய அறிவு இல்லாதவனாய் மிக்கு எழுகின்ற பெரிய பாவியாய் என்னை ஆண்டு ஆளுவையோ ஆண்டு அருளுக என்றபடி. இரண்டாவது சொல்றார். சிலதனை கொடு மிக அடித்திட மனம் தந்த அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடுத்தலை அறிந்து அறிந்தும் கொண்டு இறந்தே திரிபுரத்து எரிவுக நகைத்தருள் சிவன் பங்கு அங்கு இருந்தால் அருளும் மாமுருகா. வில்லை கொண்டு வில்லால் நன்றாய் தன்னை அடிக்கும்படியான மனத்தை தந்து அர்ஜுனனுக்கு கொடுத்தும் அந்தணன் மறையோனும் தாமரை மலர் மீது வீற்றிருப்பவனான வீற்றிருப்பவனுமான பிரம்மனுடைய நடுத்தலையை உச்சித்தலை அறிந்தும் அந்த தலையிலே பலிப்பிச்சையற்றும் திரிபுரத்தில் எரிபுகும்படி சிரித்தும் அருள் விளையாடல்கள் செய்த சிவனுடைய இடது பாகத்தில் இருப்பவளாம் பார்வதி தேவி அருளிய அழகு முருகனே. அடுத்தது செவிடத்து அலைகள் தெனத்தன தெனந்தென தெந்தனந்தா என இடக்கைகள் மணி கணப்பறை டிகுண்டின் குண்டி குண்டா டிகு டிக்கு டிகு டிக்கு டிகுண்டின் குண்டி குண்டி என ராவண நீள் மலை என திகழ் முடிகள் பத்தையும் இரண்டு அஞ்சு ஒன்பது ஒன்று ஏய் படைபுயத்தையும் ஒரு வகைப்பட வெகுண்டு அம்பு ஒன் ஒன்று எறிந்தோன் மதலை மைத்துன அசுரை குடல் திறந்த அங்கம் விழுந்தே மயில் மேல் வருவாய்.
செரு இடத்து போர்க்களத்திலே பேய்கள் தினத்தன தெனந்தன் தெந்தனந்தா என கூறி குதித்தாட இடக்கைகள் இடக்கையால் கொட்டப்படும் வாத்தியங்கள் பெரு முரசு வகை மணிகளும் கணப்பறை பறவை பகை பறவைகை அதாவது அதமக்கருவிகளும் டிகுண்டி குண்டி குண்டா குண்டி குண்டி என ஒலிக்க ராவனுடைய பெரிய மலை போல விளங்கிய தலைகள் பத்தையும் இரண்டு அஞ்சு அதாவது பத்து ஒன்பது ஒன்பது கூட்டல் ஒன்று சேர்ந்தே இருபது பெரிய புயங்களையும் ஒரு வழிபட்டு இங்கே ஒளியும்படி கோபித்து ஒரு அம்பை எறிந்தவனாகிய திருமாலின் பிள்ளை பிரம்மனுக்கு அல்லது மன்மதனுக்கு மைத்துன முறையினனை அசுரருடைய குடலை வெளிப்படுத்தி அவருடைய உடலை பிளந்து மயில் மேல் வந்தவனே. வயல்களில் கைலினம் மிகுத்து எழு வரம்பின் கண்புரண்டே பெருக அயல்கூடு சொரியும் நெத்திலம் நிறைந்து எங்கும் சிறந்தே வரிசை பெற்று உயர் தமனியப்பதி இடம் கொண்டு என்புறும் சீர் இளைய நாயகனே. வயல்களில் கைல்மீன் கூட்டங்கள் மிக்கு எழுந்து வரம்பினிடத்தே புரண்டு பெருகும் பக்கங்களில் பக்கங்களிலே சங்குகள் சொரிகின்ற முத்துக்கள் நிறைந்து எங்கும் விளக்கம் தரும் வரிசை பெற்று மேம்பாட்டினை பெற்று விளங்கும் தமனியப்பதி மாடம்பாக்கம் என்னும் தலத்தை இடமாக கொண்டு இன்புறுகின்ற மேன்மை மிக்க இளைய நாயகனே, இளமை வாய்ந்த தலைவனே, பெரும் பாதகனை ஆளுவையோன்னு கேட்கிறார். இப்ப முதல்ல சலம் பாயுதிர, சலம்னா சுழற்சி, சலம் வரும் குயவன திகிரி தன்மை போலுங்கிறார் கம்பராமாயணத்துல ராவணன் வதைப்படத்துல அறுபத்தி மூன்றாவது பாட்டுல. அடுத்தது இந்த பாடல்ல அர்ஜுனுடைய வில்லால் சிவன் அடிபட்ட வரலாறு, இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். சிலிதனை கொடு மிக அடித்திட, இதை படிச்சிருக்கோம். தவம் செய்து கொண்டிருந்த அர்ஜுனனை கொல்ல திரு துரியோதனுடைய ஏவல்படி மூகாசுரன்ற அசுரன் பன்றி ரூபமே அர்ஜுனன்ட்ட வந்தான். அப்ப சிவபெருமான் வேடனாக வந்து பானம் செலுத்தி அந்த பன்றியை கொன்றார். அர்ஜுனனும் அந்த பன்றியின் மீது ஒரு அம்பை செலுத்தினார். முன்னதாக ஒருவர் அம்பு விட்டிருக்கும் போது நீ ஒரு அம்பு செலுத்து சரியென்று என்று வேடனுடன் வந்தவர் உரைக்க அதனால் கலகம் ஏற்பட்டு விஜயனுக்கும் வேடனுக்கும் வில்யுத்தம் மல்யுத்தம் ஏற்பட அர்ஜுனுடைய வில் முறிபட்டது. முறிபட்ட வில்லால் அர்ஜுனன் வேடனை முடி மீது அடித்தான். அந்த அடி பிரம்மன் திருமால் முதல் யாவர் மீதும் பட்டது. மல்போர்ல விஜயனை வேடன் தனது பதமலரால் உந்தி விண்ணில் இருந்தான். கீழே விழும் அர்ஜுனனுக்கு இறைவன் காட்சி தர அவன் வணங்குகின்றான். இறைவன் அர்ஜுனனுக்கு பா பாசுபா பாசுபதாஸ்திரம் முதலிய தந்து மறைந்தார். நின்னுடன் அமர் செய்து நன்வில் நான் அரு தன் நெடு வில்லினால் அடியும் உண்டனன் வில்லிபாரதி சொல்றார் அர்ஜுன் தவப்படத்துல. அடுத்தது சிலுதனை கொடு மிக அடித்திட மனம் தந்த அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடுத்தலை அறிந்தும் கொண்டு இறந்தே. இது வந்து பிரம்மன் தலையில் பலியேற்பது. வைரவ கடவுள் பிரம்மனுடைய அறுபட்ட தலையை கையேந்தி முனிவர் தேவர் திருமால் முதலிடம் சென்று இரத்த பிச்சை வாங்கி வர வாங்கி அவரவர் தம் ஆணத்தை அடக்கினார். சிவபெருமான் வைரவமூர்த்தி கிட்ட கட்டளை, கமலத்தோன் சென்னி இகழ்ந்தது நம்மை உச்சி இருந்தே அதனை வல்லே அகழ்ந்தனை கரத்திலேந்தி முனிவர் தேவர் புறந்தரும் போதி சோழிதானே ஐயமாகி வாங்குதி அன்னோர் அகந்தை மாற்றி அடைதின் கந்தபுரான் சொல்றார். திரிபுரம் வருத்த எரித்த வரலாறு இந்த பாடலில் குறிக்கப்படுகிறது. அடுத்தது அம்பு ஒன்று எரிந்தோன், இதுவும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
அடுத்தது வேதா மைத்துன வேலை காமவேள் மைத்துன பெருமாளைங்கிறார். மன்மதனுக்கு எப்படி எம்பெருமான் மைத்துனங்கிறதுக்காக. கொடுங்கிறது கோடு சங்கு. தமனியப்பதி என்பது மாடம்பாக்கம். தமனியம் மாடு, அதாவது மாடுனா பொன். திரு அன்னியூர் என்னும் தேவாரம் பெற்ற தலம். திரு நீடூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கே மூன்று மைல் தொலைவில் உள்ள தலம். பொன்னூர் என வழங்கப்படுகிற அற்புதமான தலம். அந்த தலத்து பெருமாள்கிட்ட கேட்கிறாரு, பெரும் பாதகனை ஆளுவையோன்னு. இதுதான் அந்த பாடல். கொஞ்சம் நீண்ட பெரிய பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல விலை அறுக்கும் விலை மாதர் தாம் தருகின்ற காம இன்பத்திற்கு இடமாக உள்ள தமது உடம்பிற்கான விலையை பேசி முடிவு செய்வாங்க. மேகமுத்த குழலார் சிலைப்புருவ வாடி ஒத்த விழியார் முகக்கமலம் மீது பொட்டு இடு அழகார் கழுத்தில் அணி வடமாடு மேறு ஒத்த முலையார் படப்பட என மார்பு துத்தி புயவார் படைக்கடகம் வீறு இட துவழும் நூலோடு ஒத்த இடு இடைமாதர் தோகை பட்சி நடையார் பதத்தில் இடு நூபுர குரல்கள் பாட அகத்துயில்கள் சோர நல் தெருவுடை நடித்து முளை விலை கூறி சூதக சரசமோடை எத்தி வருவோரை நத்தி விழியால் மருட்டி மயல் தூள் மறுத்தீடு உயிரே பறிப்பவர்கள் உருவாமும் திருப்பூர். முளை மறைக்கும் முளைகளை மேடையாட மறைத்து வைப்பாங்க. மேலாடை சரியுமாறு பாசனம் செய்து ஆடவர் மயக்குவாங்க. முளையில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்போர் சுவாமிமலை திருப்பூர். மாயவாடை திமிர்ந்திடு கொங்கையில் மூடு சிலை திறந்த மழுங்கிகள் என்பார் திருப்பூர். மனந்தொன்றும் செழும் தார் புனை முகில் குழுதானே அவிழ்க்கும். மனம் நிறைந்து செழுமை கொண்ட மலர்களான மாலை அணிந்துள்ள மேகம் போல கருத்த கூந்தலை அவிழ்த்து விடுவாங்க விலைமாதர்கள். கூந்தல் அவிழ்த்து முடித்து மினிக்குகள் என்பார் திருத்தணி திருப்பூர். கூந்தல் ஆழ விரிந்து சரிந்திடும்பார் சிதம்பர திருப்பூர். விடம் கஞ்சம் சரம் சேர் வெடி விரட்டும். விடமானது உண்டாரை கொல்லும், பெண்களின் கண்கள் கண்டாரையும் கொல்லும். எனவே பெண்களின் கண்களை விடத்துக்கு ஒப்பிட்டாங்க. தாமரை மலரை போன்ற அழகும் ஒளியும் மிகுந்திருப்பதால் பெண்களின் கண்களை தாமரை மலருக்கு ஒப்பிட்டாங்க. கூர்மையான பார்வையால் ஆடவரின் மனதை தைப்பதால் பெண்களின் கண்கள் அம்புக்கு நிகராக சொல்லப்பட்டன. கூர்வேல் பிடித்த வழியாளினார்ல கூர்வேல் ப கூர்வேல் பழித்த வழியாளேம்பர் திருத்தணி திருப்பூர். மொழி புரட்டம் முன் இன்பத்துக்குரிய சரச வார்த்தைகளால் மாயம் செய்ய கற்றவர்கள் விலைமாதர்கள். இனம்தொன்றும் சலம்பாய் உதிர நீருடனே வெளியில் நிற்கும். கொழுப்பு நிரம்பிய நீரோடு உதிர நீரும் கலந்த உடலை காட்டி வீட்டின் வெளியில் வந்து நின்று வருகின்ற ஆடவரை மயக்கும் தொழிலை புரிபவர்கள் விலைமாதர்கள். தெருவில் அனவரதம் அன்னம் எனவே நடப்பவர் என்பார் சுவாமியான திருப்பூர். வலிய முற்றரை எதிர்ந்தும் முட்டர்னா மூடர் செல்வம் மிக படைத்திருந்தும் அணவு மீதினால் தக்கதொரு ஆசிரியர் நாடி அறிவினுடைய ஓதி நல்லறிவு பெறாத மூடர்களை இப்படி சொல்றார். பொருளான் ஆம் எல்லாம் என்னும் மருள் அறிவு படைத்தவர்கள். அப்படிப்பட்டவர் தெருவில் வருவதை பார்த்து அவரை எதிர்பட்டு நிற்பவர் விலைமாதர்கள். பின்தொடர்ந்து ஒரு கால் நடையை தொடர்ந்தாலும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று சரசவார்த்தையில் பேசி மயக்க முற்படுவாங்க. வருபவர்கள் பணம் படைத்திருந்தால் போதும் அவர்களை புலையர்களாக இருந்தாலும் அவர்களோடும் கூடுபவர்கள் விலைமாதர்களால தான் புலையர் மாட்டு மராதே கூடிகள் திருச்சிராப்பள்ளி திருப்பூர். பொருள் மேற்பிரிய காம ஆக்காரிகள் பரிவு போல் புனர் கிரீடா பீடிகள் புருஷர் கோட்டியில் நானா மோடிகள் கொங்கை மேலே புடவை போட்டிடும் மாயா ரூபிகள் மிடியராக்கு பொலா முதேவிகள் புலையர் மாட்டும் மராதே கூடிகள் நெஞ்சமாயம் கருதவுனா பல கோடா கோடிகள் விறகினால் பலர் மேல் வீழ்வீணிகள் கலவி சாத்திர நூலே ஓதிகள் தங்கள் ஆசை கவி கவிகள் கூப்பிடும் ஓயா மாரிகள் அவசமாக்கிடு பெய்நீர் ஊனி ஊனிகள் கருணை நோக்கம் இல்லா மாபாவிகள் இன்பமாமம்பார் திருப்பூர்.
இலை சுனப்பொடி பிளவெடுத்து இடைதிரும்பும் பண்பரன்றே என உரைத்து அவர்தமை வரப்பண்ணி வெற்றிலை சுண்ணாம்பு பாக்கை விட எடுத்துக்கொண்டு எடுத்துக் கொடுத்து தாம்பூலம் தரிக்க செய்து அவரோடு சரச வார்த்தைகள் பேசி அன்பு உள்ளவர் போல காட்டி தமது வீட்டுக்கு வரப்பண்ணி மயக்குவாங்க விலைமாதர்கள். அங்கே மென்குழல் ஆய்வார் போலே சந்தி நின்று அயலோடே போவார். அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் நாம் ஈதே. அன்றும் இன்றும் ஒரு போதா போதோ போகா துயில்வாரா எங்கள் அந்தரம் வேறு ஆர் ஓர்வார். பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்து உறவோதான் ஈது என் இது ஏன் இது போதாது இங்கின்றது என் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயாலீலா இன்ப சிங்கில் வீணே விழாத அருள்வாயம்பார் திருப்புகழ். எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் கொண்டி கண் இனிது கொடு இங்கு ஏவர் உனது மயல் தரியார் என்று இந்தா என் இனிய இதழ் தந்தேனை உரமருவ என்று ஆசை உடைய விழி இணைய இணையாடி தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறி கொடுமானார் சங்கீத கலவி நலம் என்று ஓது முத்திவிட தன்பாரும் உனது அருளே அருள்வாயம்பார். அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசல் உருவாடி அன்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகைரை நகரையை பங்கமாக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டிரா பகல் சுட்டுச் சூடைகள் தங்கள் மேல் பிரமைவிட்டு பார்வதி பங்கர் போற்றி போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயம்பர். உயிர்கூடு விடும விடுமளவும் உமை கூடி மறுவு தொழில் ஒரு காலம் நிகழ்வதில்லை எனவே சூளுரைத்தே முன் மறுவினை வெறுத்து ஏமதிரவியம் அது உடைத்தாய் பின் வருகும் அவர் எதிரே போய் பயில் பேசி இரவு பகல் அவர்க்கான பதமை பல பட பேசி உரு உரு பொருள் கொள் விலைமாதரும்பார். இன்னொரு திருப்புகழ். படிப்போர் வாழ்த்துவர் வாழ்த்துவர் சில சில பேர்தமை ஒருத்தர் வாய்ச்சூழல் ஒருவர் கை உதவுவர் பணத்தை நோக்குவர் பிணமு தள்ளுவர் அளவளப்பு அதனாலே படுக்கை வீட்டின் உள் ஔஷதம் உதவுவர் அணைப்பர் கார்த்திகை வருது என உருபொருள் பறிப்பர் மாத்தையில் உருவிசை வருகை என அவரவர்க்கு உறவாயே அழைப்பர் ஆஸ்திகள் கருதுவர் ஒருவரை முட முடுக்கி ஓட்டுவர் அடிகுடி அறிவையர் அலட்டினால் பிணை எருது என மயல் எனும் நரகினில் சுழல்வேணுங்கிறார் திருப்பூர். அடுத்தது சயன பாயிலின் மேல் கலை நெகிழ்க்கும் மயில் விழிக்கும் நயம் கொண்டு அங்கு இருந்தே குணுகிட்டு உள்ள பொருள் பறித்து படுக்கையின் மீது இருந்து தமது மேலாடை தளரவிட்டு மையலை விடுவித்து உபச்சாரமாக பேசி வந்தவர்கள் பொருளை பறித்துக் கொள்வார்கள் விளைமார்கள். அறமுனிந்து அங்கு ஒன்று கண்டே கலகமிட்டு அவர் அகல அடித்த பின் வரும் பங்கு அங்கு உணங்க ஒரு புதிய பொருளுடனே கதைகள் செப்பவும் அல்ல சமர்த்திகள். பொருள் உள்ள வரையில அன்பு உள்ளவர் மாதிரி நடிப்பாங்க. பொருள் வற்றி போவது இருந்ததும் ஆசையோடு வந்தவரோடு ஏதாவது ஒரு காரணத்தை கற்பித்துக் கொண்டு கலகம் விளைத்து அவரை விரட்டி அடிச்சிருவாங்க. பொருள் திருந்து போனால் புதிதாக வேறு ஒரு ஆடவரை தேடி அவருடைய அவரோடு கதையாக பேசி மயக்குவதில் வல்லவர்கள். காம மயக்கம் கொண்டு விலைமாதரை கூடுபவர் செல்வமானது வற்றி போகத்தான் செய்யும். அது அவருடைய தீவினை பயன். செல்வம் சுருங்க வரும் காலத்து மாதர் மேல் மனம் வைக்க தோன்றும். மாதர் மேல் மனம் வைத்தார்க்கு ஞானம் கல்வி ஒழுக்கம் ஆகிய அனைத்தும் அழியும் என்பதை அவ்வை பிராட்டி என்ன சொல்றா, அவருடைய பாடலை சொல்றா. நண்டு சிப்பி வைகதிரை நாசம் வரும் காலத்தில் கொண்ட கரு அழிக்கும் கொள்கை போல் ஒன் தொடி போதம் தனம் கல்வி பொன்ற வரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனம்ங்கிறார்.
இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்புங்கிறார் வள்ளுவர். அடுத்தது குணம் கண் குணம் கண்டும் தொடங்கா மனிதர் சிறுபொழுதும் உற்ற உடனெந்தும் கண்டு உகந்தே கடிமலர் பதம் அணுகுதற்கு அறிவுதல். தொடர்ந்ததுதான் வருந்துதல், நிலை கலங்குதல், அசைதல், தொடர்தல். விலைமாதர்கள் குணத்தை அனுபவமாக அறிந்து வைத்தோம் அதற்காக சிறிதும் வருத்தம் கொள்ளாமல் உள்ள மனிதர்கள் காம இன்பத்தையே கருதி இருப்பாங்க. இறைவன் திருவடி ஒரு கண பொழுதும் நினைக்க மாட்டாங்க. அவன் திருமணி கண்ணார கண்டு வழிபட்டு உள்ள முயல மாட்டாங்க. பிறவி எடுத்த பலன் இனி பிறவாத நிலையை பெற்று இறைவன் திருவடியில் மகிழ்த்து மகிழ்ந்திருத்தல் என்னும் அறிவில்லாதவன் அடியேங்கிறார் அடிகளார். பொங்கும் பெரும் பாதகனை ஆழ்வையோ. இறைவன் திருவடியை வணங்கி வழிபடாத உள்ளமானது பாதக செயல்களை புரிவதிலே ஆழ்ந்திருக்கும். புண்ணியம் பாவம் நன்மை தீமைகள் அறிய அறியாது. சிலதனை கூடி மிக அடித்திட மனம் வந்து. இது அர்ஜுனன் தனது கையில் இருந்த வில்லால் சிவபெருமான் அடித்த வரலாறு குறிக்கிறது. அர்ஜுனன் தன்னை அடித்ததை பிழையாக கொள்ளவில்லை இறைவன், அதை சொல்றார். இவன் படிச்சுட்டு வந்த கதையை. அடுத்தது அந்தணன் தாமர் தாமரை மலர் பிரம்மனை நடுத்திலே அறிந்தும் கொண்டிருந்து, இதுவும் நம்ம படிச்சாச்சு. அதாவது வேதங்களை ஓதுகின்ற பிரம்மன், அதாவது தாமரை மலரில் வீற்றிருப்பவன் ஆகிய பிரம்மதனுடைய உச்சித்தலை அறிந்து அந்த தலையில் பிச்சை ஏற்றவர் சிவபெருமான். அந்த கதையை நம்ம படிச்சாச்சு. இதை வந்து ஏற்கனவே சொல்றாரு. திருவாசகத்து நல்ல மலர் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்தது என்று உந்தி பெற உயிரால் இருந்தது என்று உந்தி பெறங்கிற திருவாசகத்துல நகத்தில் அயன்முடி பரியிலை திரி புறத்திலே நகை புரி பரன் அடியவர் நினைப்பில் அருள் தரு சிவன் உதவிய புதல்வோனேங்கிறார் பெருக்கமாகிய திருப்பூர்ல. திரிபுரத்தை எரிபுக நகைத்தருள் சிவன் பங்கு அங்கு இருந்தால் அருளும் மாமுருகா. திரிபுரங்கள் எரியில் மூழ்குமாறு சிறுநகை புரிந்தும் திருவிழாடை செய்த சிவபெருமானுடைய திருமேனியின் ஒரு பாகத்தில் இருப்பவளாகிய பார்வதி தேவியாருடைய சிறந்த முருகப்பெருமானேங்கிற அடிகளார். இந்த திரிபுரம் எடுத்த வரலாறு ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். இதை பல திருப்பூர் சொல்றாரு. அதாவது உருவு கரியதோர் கனைகொடு பணிபதி இரு உதவி முடி தமனிய தனுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயனன மறைபோனும் உறுதி படு சுர ரதமிசை அடிகிட நெருநெரன முறி முறிதலும் நிலை பெறுதவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெரிவு நகரிய நிசிசர் முடியோடு சடசட என வெடிபடுவன புகைவன திகுதி திகுதிகென எரிவன அனல் நகையோடு முனிவரர் முனிவார் தம் சிறுவங்கிறார் அருவமணி திருப்பூர்ல. ராவணன் நீழ்மலை என திகழ் முடிகள் பத்தையும் இரண்டு அஞ்சு ஒன்பது ஒன்று ஏய் பனை புயத்தையும் ஒரு வகைப்பட வெகுண்டு அம்பு ஒன்று இருந்தோன் மதலை மைத்துனர். இரண்டு அஞ்சுனா பத்து, ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து, ஆக இருபது தோழி உடையவன் ராவணன். ராவணனுடைய பெரிய மலை போல விளங்கிய பத்து தலைகளையும் பத் பருத்த இருபது புயங்களையும் ஒரு வழிபட்டு ஒளியச் சிறந்து ஒப்பற்ற அம்பினை இருந்தவனாய் ராமபிரானாகிய திருமாலின் மருக மகனான மன்மதனுக்கு மைத்துனர் முருகவேள். உமாதேவியார் முருகப்பெருமானின் தாயாரும் திருமாலின் தங்கையும். ஆகவே திருமால் முருகப்பெருமானுக்கு மாமன், திருமாலின் மகன் மன்மதன். எனவே மன்மதனின் மைத்துனர் முருகப்பெருமான். வரிசை பெற்று உயர் தமனியப்பதி இடம் கொண்டு இன்புறும் சீர் இளைய நாயனே. தமனியம்னா பொன், மாடு என்னும் சொல்லுக்கு பொன் என்று பொருள். தமனியப்பதி என்பது மாடையம்பதி ஆகிய மாடம்பாத்தை குறிக்கிறது. மாடையம்பதி என்று போன திருப்பூர் அடிகளார் சொன்னார்.
உயர்ந்த மாடம்பாக்கம் என்னும் அழகிய திருத்தலத்தை பதியாக கொண்டு இன்புறுகின்ற அழகும் இடமும் வாய்ந்த தலைவா, தலைவரே முருகப்பெருமானேங்கிறார். அந்த பெருமான்ட்ட கேட்கிறார், முருகா விலைமாதர் மயிலில் முழுகி உன்னை வழிபட்டு உய்ய அறியாத அடியேனையும் ஆண்டு கொள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியும் மாடம்பாக்கம் அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் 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 முருகாச்சரம்.